நான் வாங்கிட்டு வரேன், நீ எடுத்து எடுத்து கொடுக்கணுமா?
அடுத்த வாட்டி வா. சந்தோஷம், இந்த வாட்டி வரல, அடுத்த வாட்டி வா. அடுத்த வாட்டி வா. ஏய், இந்த காவை வச்சுக்கோ.
ஏய், நீ அவனுக்கு வந்துட்டு, அவனுக்கு தான் லாஸ்ட் சொல்லுங்க.
ஏன் உனக்கு கோழிக்காய் தர மாட்டக்கானுலோ?
எங்க அவனும் அவங்கள எடுத்துக்கிட்டுதாங்க.
நீ இப்போ எங்கே போகிற?
கடைக்கு.
கோழிக்காய் வாங்க போறியோ?
கடைக்கு. ரெண்டு பெரிய கோழிக்காய் மாதிரி, மிச்சத்துக்கு சின்ன கோழிக்காய் தாங்க.
இது 5 ரூபாய்க்கு சின்ன கோழிக்காயா?
ஆமா. மிச்சம் இருக்குது, 40 ரூபா இருக்கு.
அவ்வளோக்குமா வேணும்?
ஆமா.
யாருக்கு வாங்க சொன்னா?
எனக்கு தான், தாங்க.
அவ்வளோக்கு வேண்டாம்.
தாங்க.
5 ரூபாய்க்கு தானே போவாங்க. 10, அது 5, 15 ரூபாய்க்கு போதும். பிறகு வாங்கல.
20 ரூபாய்.
40 ரூபா வந்திருக்கான், 20. சரி, அப்போ 20 ரூபாய் கணக்கு பண்ணி தரேன், 20 ரூபாய் வச்சுக்கோ. என்ன? ஆ, சொல்லு.
முரண்டு பிடிச்சான்.
ஆ, பிடிச்சிக்கோ, போட்டு.
துட்டு வாங்கிட்டு போ. வாங்கிட்டு வா.
உன்கிட்ட கோழிக்காய் இல்லைன்னு கேட்க மாட்டக்கானுலோ? அதுக்கால 40 ரூபாய்க்கு கோழிக்காய் வாங்கியிருக்க? 40 ரூபாய்க்கு இப்போ கோழிக்காய்லாண்டு இப்போ ஜெயிச்சே ஆகணும்னு.
அவங்களு நான் வாங்கிட்டு வந்த கோழிக்காயெல்லாம் வாங்கி அவங்களு ஜெயிக்கான்லு.
ஆ.
என் கோழிக்காயெல்லாம் அவங்களும் ஜெயிக்கான்லு.
சரி, அப்போ உன் கோழிக்காய் வந்து கேட்க வேண்டியதுதானே அவன்கிட்ட?
ஆமா, கேட்டா தர மாட்டேக்கான்லு.
ஆ.
கேட்கவே மாட்டேக்கான், தரவே மாட்டேக்காங்க.
அங்க போ, அங்க போ, அங்க வேண்டாம், அங்க போ.
நான் வைப்பேன்.
வேண்டாம், வேண்டாம், வேண்டாம்.
சொல்லு தம்பி, எத்தனை இருக்கு?
என்கிட்ட நிறைய காய் இருக்கு.
நீ வந்தாடி காது.
நான்
நம்ம எடுத்து பாக்கி வச்சு.
எடுத்து எடுத்து கொடுக்கணுமா?
அடுத்த வாட்டி வா. சந்தோஷம் இந்த வாட்டி வரல, அடுத்த வாட்டி வா.
இல்ல, இவனை விளாட்டுக்கு சேருங்களே, ஏமல சேர்க்க மாட்டேக்கிய?
இல்ல இல்ல இல்ல, இங்க வா.
ஆ, அவன் கஷ்டப்பட்டு கடையில போய் கோழிக்காய் வாங்கிட்டு வந்திருக்கான், நீங்க சேர்க்க மாட்டேக்கலடே இவனை. பேரு அழ ஆரம்பிச்சிட்டான் அவன்.
என்னதுல?
மணி.
இதுல போட்டு ஆட்டம்.
ஏய், இவனையும் விளாட்டுக்கு சேருங்களே.
ஆக்கர் கூட போடுங்க.
பெருசா போடல.
ஆக்கர் கூடையில போட்டா.
சின்னதா போட்டாதான் வெளியே போகும்.
பெருசா போடு.
ஏ, ஆக்கர் கூடையில போட்டா.
எத்தனை பேர்? நாலு பேர் தானே இருக்கும். நாலு அஞ்சு பேர் தான் இருக்கும்.
ஏடா, ஆக்கர் கூடங்க போட்டா.
இங்க போடுவோம் ஆக்கர் போடு. இது இருக்கட்டுமா ஆக்கர் போடு.
அழாதடி.
அவன்கிட்ட பந்து இருக்குல்ல?
இது பாக்கெட்ல போட்டு விடுங்க.
வேண்டாம், அவன்கிட்ட இருக்கு பந்து.
போங்க.
அது இதோட வட்டம் நடந்துமா?
இந்த பந்து இல்ல. பந்து ஒண்ணு கொண்டு வருமா?
நீ வாரியா? எவன் வாங்க, வாத்து வா, கெந்து வா.
ஏய் வா, எல்லாரும் வாங்க.
குண்டு தாங்கண்ணே.
கா வைக்கணும்ல, எத்தனை வைக்கணும்?
இந்த இதை வச்சுக்கோங்க.
வட்டத்துக்கு வைக்கிறோம்.
வைக்கணுமா?